Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் என்ன காட்ட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட் ஃபாய்ஸா அவங்க வீட்டில் get together tea party arrange பண்ணியிருந்தா. ஸோ எல்லா ஸ்கூல் பேட்ச் ஃப்ரெண்ட்ஸுமே அவங்க வீட்டில் கேதர் ஆகிட்டோம். அந்த ஒரு சந்தோஷமான மலரும் நினைவுகளை உங்கள் கூட இன்னைக்கு நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபாய்ஸா வீடும் அவங்க நெய்பர் வீடும் ஒரே பேட்டர்னில் கட்டியிருந்ததுனால ஃபாய்ஸாவுடைய வீடு எது அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆயிருந்தேன். ஒரு வழியாக அவங்க அம்மா வாசலில் நிற்கிறத பார்த்துட்டு இதுதான் ஃபைசா வீடு அப்படின்னு சொல்லிட்டு தேடி ஐடென்டிஃபை பண்ணியாச்சு. எப்பொழுதுமே சரி, ஒரு பார்ட்டிக்கு போகிறதா இருந்தால் ரொம்ப இயர்லியராகவும் போக மாட்டேன், ரொம்ப லேட்டாகவும் போக மாட்டேன். கரெக்டான டைமிங்கில் மாசா என்ட்ரி கொடுத்துடுவேன். நான் போகும்போது time around six o'clock இருக்கும். ஆல்ரெடி நிறைய friends வந்து ஈவினிங்கே இயர்லியராக வந்திருந்தாங்க. கெட் டுகெதருக்கு பார்ட்டி ஹால் அப்ஸ்டேர்ஸில் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே மேலே இருக்காங்க. அவங்க எல்லாரும் பேசுகிற சத்தம் கேட்கவுமே எனக்கு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. நாங்கள் ப்ளஸ் டூ முடிச்சு ஃபோர்டீன் இயர்ஸ் ஆகுது. பதினாலு வருஷம் கழிச்சு நிறைய ஃப்ரெண்ட்ஸை இன்றைக்கி தான் மீட் பண்ண போகிறேன். ஸோ எந்த ட்ரெஸ் போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கன்ஃபியூஷனாக இருந்தது. ஃபைனலாக இந்த ஆலிவ் க்ரீன் கலரில் சில்வர் ஜரி போட்ட சில்க் சாரீ தான் செலக்ட் பண்ணியிருந்தேன். இது என்னோட ஹப்பி அண்ட் மாமுடைய செலெக்ஷன். போன உடனே ஸ்ட்ராங்கான சூப்பர்வான ஒரு காஃபியும் சாக்லேட் அரோமா தூக்கலாக ஒரு ப்ரௌனியும் கொடுத்து வார்ம் அப் welcome பண்ணாங்க. ப்ரௌனியோடைய டேஸ்ட்டு வேற லெவலில் இருந்துச்சு. இன்னமும் நாக்கில் ஒட்டிகிட்டு இருக்கு அந்த டேஸ்ட்டு. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருக்கணுமே, அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. இவ்வளோ டெலிஷியஸான எம்மியான அந்த ப்ரௌனி செஞ்ச என் ஃப்ரெண்ட் ஷிஃபானாவுடைய கைக்கு தங்க வளையல் போட்டால் கூட தகும், அந்த அளவுக்கு அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. ஸ்கூல் படிக்கும் போது அவளுக்கு டீ கூட ஒழுங்காக போட தெரியுமான்னு எனக்கு தெரியலை. ஆனால் இப்போ என்னென்னா இந்தியன், இத்தாலியன், சைனீஸ் குசைன் அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டி வெரைட்டி ஆஃப் ஃபுட்ஸ்லாம் சூப்பர் சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணி ப்ரெசன்டேஷனோட அசத்திக்கிட்டே இருப்பா. பாய்ஸை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் பொறுப்பு வரணும், சமையல் கற்றுக்கணுன்னா வேற எதுவுமே பண்ண தேவையில்லை. வெளிநாட்டுக்கு அனுப்புனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக சமையலும் கற்றுப்பாங்க, குடும்ப பொறுப்பும் வந்துடும். அது போல் கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாலே போதும். எங்கேருந்து தான் அந்த மெச்சூரிட்டி வரும்னே தெரியாது. குழந்தைங்க வளர்க்குறதுலேருந்து சமையல் வரைக்கும் எல்லாமே ஃபிங்கர் டிப்பில் இருக்கும். ஈவன் என்னுடைய School friends நிறைய பேருடைய மெச்சூரிட்டியை கண்கூடா பார்த்துட்டு நானே அசந்து போயிருக்கேன். பை ஹார்ட் உண்மையை சொல்லணும்னா இன்னமுமே நான் ஸ்கூல் படிக்கும் போது என்ன மைண்ட் செட்டில் இருந்தனோ அதே மனநிலையில் தான் இன்னமும் இருக்கேன். ரெண்டு மூணு பிள்ளைங்களுக்கு தாயாக இருக்கக்கூடிய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட மெச்சூரிட்டிலாம் சுட்டு போட்டால் கூட எனக்கு வராதுன்னு தான் சொல்லுவேன். என்னோட ஆஸ்திரேலியன் ஃப்ரெண்ட் முஃபியோடைய தலைமையில் Singaporean chicken noodles, chicken popcorn, wrap shawarma and Sprite எல்லாமே ஜெய்தூனில் ஆர்டர் பண்ணி வீட்டிலேயே சாப்பிட்டோம். ஏ என்னப்பா அது மொபைலோட ஸ்பைனல் கார்டை நொறுக்கி மடக்கி வச்சிருக்கீங்க? அட சாம்சங் கேலக்ஸி ஃபிளிப் மொபைலில் சூப்பராக இருக்கே. ஸ்கூல் டேஸில் நாங்கள் ஸ்லிம்மாக இருப்போம், மொபைல் குண்டா இருக்கும். இப்போ மொபைல் ஸ்லிம் ஆயிடுச்சு, நாங்கள் குண்டாயிட்டோம். எவ்வளவு காலங்களை கடந்து வந்தாலும் நிறைய மாற்றங்களை சந்திச்சு வந்தாலும் மாறாத ஒன்னே ஒன்று பள்ளிக்கூட பருவ காலங்களில் இருந்த நட்பு மட்டும்தான். ரெண்டு மூணு பிள்ளைங்களுக்கு தாயாகி குடும்ப தலைவி ஆனாலும் நம்மளுடைய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். மீண்டும் பழைய பள்ளி பருவ காலத்துக்கே திரும்பி போன மாதிரியான ஒரு ஃபீல் இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிளாக் கரண்ட் ஃப்ளேவரில் இருக்க ஐஸ்கிரீம் கேக் தான். இந்த கேக் ஆர்டர் பண்ணது என் ஃப்ரெண்ட் நூரா தான். அதிராம்பட்டினம் சேர்மன் வாடி பக்கத்தில் இருக்க வெஜிடபிள் அண்ட் ஃப்ரூட் ஷாப்க்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஹேட்ஸ் அண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே விற்கக்கூடிய கடையில் தான் இந்த கேக் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தோம். இதோடைய பேஸ் பிளேட் மட்டும்தான் cake, but full and full இதை ஐஸ்கிரீமால தான் செஞ்சுருக்காங்க. கேக்கை ஒவ்வொரு ஸ்லைஸாக கட் பண்ணி சாப்பிட்ருந்தா கூட இவ்வளோ ஹாப்பியாக இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. ஸ்பூனில் ஆளுக்கு ஒரு ஸ்கூப் எடுத்து சாப்பிட்டது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலிங்காக இருந்தது. இது என்னுடைய செகண்ட் Gettogether ஃபங்க்ஷன். இது போல் போன வருஷமும் முஃபியுடைய தலைமையில் அவங்க வீட்டிலேயே Gettogether பார்ட்டி நடந்தது. அப்போவும் இந்த மாதிரி தான் கேக் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பட் அது ஐஸ்கிரீம் கேக் இல்லை, நார்மலான க்ரீம் கேக் தான் அது. சேம் ஜூலை மந்த்து தான் அந்த Gettogether பார்ட்டியும் நடந்தது. இந்த மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி இயர் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரே கூரைக்கும் கீழே இருக்கக்கூடிய வகுப்பறையில் பாடம் படித்த நாங்கள் டாக்டர்ஸ் ஆகவும் இன்ஜினியர்ஸ் ஆகவும் ஆலிம்களாகவும் நர்ஸ் ஆகவும் டீச்சர்ஸ் ஆகவும் யூடியூபராகவும் எல்லாத்துக்கும் மேலே சிறந்த ஹோம் மேக்கராகவும் மாறி பல இடங்கள்லையும் நாடுகள்லையும் பிரிஞ்சு கிடக்கிறோம். இருந்தாலுமே இன்னைக்கு எங்களை கேதர் பண்ணி ஒரே இடத்துல ஒன்று சேர்த்தது இறைவனுடைய கிருபையால இந்த Gettogether பார்ட்டி தான். U K, U S, Australia, Dubai, Chennai, Abu Dhabi, Bahrain இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் தனித்தனியாக சிதறி போய் கிடக்கக்கூடிய friends எல்லாருமே இந்த கெட் டுகெதருக்கு வீடியோ காலில் ஜாயின் பண்ணி அட்டண்டன்ஸ் போட்டு அவங்களுடைய ப்ரெசன்ஸையும் காட்டினாங்க. ரியலி இது ஒரு அன்ஃபர்கட்டபிள் மூமெண்ட்னு தான் சொல்லுவேன். வாழ்க்கையில எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் எந்த ஒரு சூழ்நிலையும் நல்லது கெட்டது எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். முன்னாடியெல்லாம் நான் நினைப்பேன் வயசானதுக்கு அப்புறம் தான் மரணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போவெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு மரணம், திடீர் திடீர்னு நோய், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்கு. இதை ஏன் இந்த சமயத்தில் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கடந்த கால நினைவுகளில் யாரையாவது கஷ்டப்படுத்துகிற மாதிரி நம்ம நடந்திருக்கலாம் அல்லது ஏதாவது பேசியிருக்கலாம். சிலர் இடத்துல நம்ம பேசாமலே கோபத்தோடும் இருந்திருக்கலாம். அது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய ஒரு சிறந்த வாய்ப்பு தான் இந்த Gettogether. நீண்ட வருடங்களாக நம்மளுடைய மனசை அழுத்திட்டு இருந்த பாரத்தை, குற்ற உணர்ச்சியை விடுவிக்கக்கூடிய நேரம் வந்துடுச்சு. ஸ்பின்ஸ்டர்ஸாக இருக்கும் போது my house my ரூல்ஸ்னு வாழ்ந்துட்டு இருந்த நம்ம திருமணத்துக்கு பிறகு சம்பந்தமே இல்லாத தேர்ட் பர்சன் ரிலேட்டிவ்ஸ் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு கோவத்தை மெண்டு முழுங்கிட்டு சிரிச்சிட்டே அந்த இடத்த விட்டு கடந்து வந்துடுவோம். ஆனா சின்ன வயசுல இருந்தே நம்ம கூடவே இருந்த friends கிட்ட ஈகோவை விட்டுட்டு மன்னிச்சிடுன்னு சொல்ற ஒரு வார்த்தையில மனசுல உள்ள எல்லா பாரமுமே மாயமா மறைஞ்சு போற அதிசயத்தை அன்னைக்கு தான் நான் உணர்ந்தேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. அறியாத வயசுல புரியாம செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்கறதுல தவறே இல்லை. யார் ஒரு மனிதருடைய மனசை கஷ்டப்படுத்துறாங்களோ அந்த குறிப்பிட்ட மனிதர் மன்னிக்காத வரைக்கும் இறைவனும் மன்னிக்க மாட்டான். ஐஸ்கிரீம் கேக்கு இப்போதான் வச்ச மாதிரி இருந்தது, அதுக்குள்ளே சடனா கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள காலி ஆயிடுச்சு. ப்ரீவியஸ் கெட் டுகெதர்ல ஐஸ்கிரீம் தனியா கேக் தனியா சாப்பிட்டோம். இந்த கெட் டுகெதர்ல ரெண்டுமே சேர்ந்து டூ இன் ஒன்னா கிடைச்சிடுச்சு. நிறைய சந்தோஷமான ஃபன் மூமெண்ட்ஸோட அன்றைய நாள் சூப்பராகவே போணுச்சு. போன கெட் டுகெதர்ல மைசூர் பாக் பிஸாலாம் சாப்பிட்டது ஞாபகத்துக்கு வந்துச்சு.
ஒரே ஆசிரியரை கொண்டு ஒரே சிலபஸை பாடமாக படித்த நாங்கள் இன்னைக்கு எப்படி பல துறைகளில் தனித்துவமாக இருக்கோமோ அது போல தான் இந்த பிஸ்ஸாவும். பீட்சாவை பார்க்கும் போது சடனாக எனக்கு டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய குவாட்ஸ் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. Pizza always confuses me. It comes in a square box, yet when you open it, it's round, and when you start eating it, it is triangle. Life and peoples are like pizza, look different, appear different, and of course behave absolutely different. ஸ்கொயரான பாக்ஸில் வரக்கூடிய பீஸாவை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள வட்டமாக இருக்கும். எடுத்து சாப்பிடலான்னு கையில் எடுக்கும் போது அது ட்ரையாங்கிள் ஷேப்பில் வரும். வாழ்க்கையும் மனிதர்களும் பீஸா மாதிரி தான். எந்த ஒரு மனிதருடைய அப்பியரன்ஸை வச்சும் அவங்களுடைய குணத்தை கணிச்சிட முடியாது. Don't judge a book by its cover அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு புத்தகத்துடைய மேல் பக்க அட்டையை வச்சே அந்த புத்தகம் நல்லா இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணிச்சிட முடியாது. முழுமையாக அந்த புக்கை படித்தாதான் அந்த புக்கில் என்ன இருக்குது அப்படிங்கிறதையே நம்மளால் உணர முடியும். அது போல் நிறையவே ஒர்த்தான வேல்யூபிளான பர்சன்ஸோடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை அவங்களுடைய அவுட்வர்ட் அப்பியரன்ஸை வச்சே தப்பாக ஜட்ஜ் பண்ணுறதுனால இந்த மாதிரியான வேல்யூபிளான ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம மிஸ் பண்ணிடுறோம். அப்துல் கலாம் ஐயா பீஸாவை மனிதர்களோட எவ்வளோ அழகாக கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க பாருங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே க்யூட்டான டால் மாதிரி இருக்கக்கூடிய இந்த குட்டி பொண்ணு தான் என் ஃப்ரெண்ட் ஷஃபானாவுடைய மகள். ஃப்ரெண்ட்ஸோட பிள்ளைங்களெல்லாம் பார்க்கும் போது அப்படியே சின்ன வயசுல நம்ம ஃப்ரெண்ட்ஸையே பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருந்தது. இந்த மாதிரி வாழ்க்கையில எப்பயாவது ஒரு முறை தான் எல்லாரையுமே ஒன்றா சேர்த்து வச்சு பார்க்கக்கூடிய சான்ஸ் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரியான ஸ்பெஷல் மூமெண்ட்டை அமைச்சு கொடுத்த இறைவனுக்கும், அதற்கு அடுத்தபடியாக Gettogether பார்ட்டிக்கு அரேஞ்ச் பண்ண ஃபாய்ஸாவுக்கும், கேதரிங்ஸ்க்காக எல்லா வேலைகளையுமே கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே பர்சனலாக நான் thank பண்ணிக்கிறேன். இந்த வீக்கெண்ட் போக வேண்டி இருந்த சென்னை பயணத்தையும் டியூஷனையும் விட்டுட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். இன்னும் நிறைய friends பார்த்தீங்கன்னா கை குழந்தைய வீட்டில் விட்டுட்டும் ஹாஸ்பிட்டல் டியூட்டியை முடிச்ச கையோடையும் இங்கே வந்திருந்தாங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே கேதர் ஆன இந்த ரெண்டு மணி நேரத்தில் நிறைய ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்ஸை நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிட்டோம். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. பதினாலு வருஷம் கழிச்சு தைபா மொபினாவெல்லாம் பார்த்தது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. பழைய இனிமையான நினைவுகள் எல்லாமே ஒன்று ஒன்றா கண்ணு முன்னாடி வந்து போணுச்சு. தைபாவை பார்க்கும் போதே என் கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை அமைச்சு கொடுத்த இறைவனுக்கு நான் ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறேன். எவ்வளவு வசதி இருந்தாலும் எப்போதுமே ரொம்பவே எளிமையான நல்ல குணத்தோடு இருக்கக்கூடிய முஃபியெல்லாம் ஃப்ரெண்டாக கிடைக்க நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். போன கெட் டுகெதருக்கு வந்த நிறைய friends இந்த முறை அப்ராட்ல இருக்காங்க. அவங்க எல்லாரோடையும் சேர்த்து என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஷஃப்னா அண்ட் ஃபெமினாவை நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன். ஸ்கூல் டேஸ்லேருந்து இப்போ வரைக்கும் எப்போ பார்த்தாலும் ஒன்றாவே ரெட்டை பிள்ளை மாதிரி இருக்கக்கூடிய மரியம் நூரா இன்ஷா அல்லா லைஃப் லாங் அதே போல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் துவா செஞ்சுக்கிறேன். சிக்ஸ்த்து செவன்த்து படிச்சுட்டு இருக்கும் போதே ஸ்கூலை விட்டு விலகி கனடா போன நூஃபாவையும் நிஷாவையும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு போன கெட் டுகெதரில் தான் கிடைச்சிது. நீண்ட வருடத்துக்கு முன்னாடி இழந்த ஃப்ரெண்ட்ஸை மறுபடியும் பார்க்கறதுக்கு இந்த Gettogether எனக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருந்தது.
எங்கள் பேட்சில் படித்த ரெண்டு பேர் டாக்டர்ஸாக இருக்காங்க. மற்ற எல்லாருமே வெவ்வேறு ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸை கான்டாக்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு அடுத்த Gettogether வரப்போகுதுன்னு தெரியலை. கூடிய சீக்கிரம் எல்லாரையுமே ஒரு முறை பார்க்கணும். அடிக்கடி மீட் பண்ணாதான் Friendship நிலைச்சி நிற்கும், தொடரும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. உலகத்தில் எந்த மூலையில் நம்ம இருந்தாலுமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்காக நம்ம கேட்கக்கூடிய துவா ஒன்றே நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மேலும் மேலும் வளர வச்சுட்டே இருக்கும். இந்த கெட் டுகெதரில் வீடியோ காலில் இணைஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸையுமே இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் நேரில் சந்திக்க இறைவன் அருள் புரிவானாக. ஒரு வழியாக சன்செட் ஆயிடுச்சு. நிறைய சாப்பிட்டோம், நிறைய ஃபன் பண்ணோம். மஹரிபுடைய வக்து வந்துடுச்சு. ஸோ ஃபாய்ஸா வீட்லேயே மஹரிபுடைய தொழுகையும் தொழுதாச்சு. அப்படியே அவள் வளர்த்துட்டு இருக்க ஹோம் கார்டனிங்கில் என்னென்ன செடி மரங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் சுற்றி காட்டினா எல்லாத்தையும் பார்த்துட்டு பிரியா விடை கொடுத்துட்டு கிளம்பிட்டோம். அல்ஹம்துலில்லா. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த மாதிரி ஒரு Gettogether மூலமாகவோ அல்லது நார்மலான ஃபோன் கால் மூலமாகவோ கிடைக்கக்கூடிய சிறந்த வாய்ப்பை நழுவ விடாமல் மன்னிப்பு கேட்டுருங்க. மறப்போம் மன்னிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க friends. மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye from Sajaco.